அத்தியாயம் ஐநூற்று இருபது திடீர் தாக்குதல். கையிருக்கு வந்த ஆபத்து பாகம் ஒன்று. லாங்ஹோசென் தன் தாத்தாவின் பேச்சை கேட்டு ஒரு கணம் மனம் உயர்ந்தது. தன் உணர்வுகளை மறைக்காமல் உறுதியாக தலையசைத்தான். லாங் டியானிங் மெல்ல பெருமூச்சு விட்டார். நீங்கள் இளைஞர்கள் உண்மையிலேயே கஷ்டப்பட்டிருக்கிறீர்கள். பேய்கள் இல்லையென்றால் உங்கள் திருமணத்துக்கு நானே ஆதரவு தருவேன். கையறை நல்லா பார்த்துக்கோ. ஷெங் யூவுக்கு மூடு எப்பவும் சரியில்லை. கோயிலின் மூப்பு அடிப்படையில் ஷெங் யூ உண்மையில் லாங் டியானிங்கை விட மூத்தவர். ஆனால் வலிமையில் லாங் டியானிங் நிச்சயம் மேலானவர். மேலும் அவரிடம் தெய்வீக சிம்மாசனமும் இருந்தது. லாங் ஹோசென் தொடர்ந்து தலையசைத்தான். தாத்தா, இப்பவே கிளம்பலாமா? லாங் டியானிங் சற்று எரிச்சலுடன் பதிலளித்தார். முடியாது. உன் காதலியை பார்க்க ஆவல் இருக்கலாம், ஆனால் உன் தாத்தாவோடு கொஞ்சம் நேரம் இருக்க வேண்டாமா? நாளை கிளம்புற வரை இங்கேயே இரு. இதை கேட்டு லாங் ஹோசெனின் உணர்ச்சி வேகம் படிப்படியாக அடங்கியது. தாத்தா, நான். லாங் டியானின் கையை அசைத்து, புரியுது. உன் வயசில் நான் உன்னை விட எவ்வளவோ கலகக்காரனா இருந்தேன். நீ இப்பவே நல்லா செய்யுறே. ஆனா உன் பாதுகாப்பு எனக்கு முக்கியம். நீ என் ஒரே பேரன். உன்னை நல்லா பார்த்துக்கோ. கூட்டமைப்புக்காக மட்டுமல்ல, எனக்காகவும். கூட்டமைப்புக்கு உன்னை இழந்தால் ஒரு திறமை இழப்பு, ஆனால் எனக்கு உன்னை இழந்தால் என் அன்பு உறவை இழப்பேன். புரிஞ்சுதா? லாங்ஹோசென் மௌனமாக இருந்து மெதுவாக அவரை நெருங்கி லாங் டியானிங்கை இறுக்கமாக கட்டிப்பிடித்தான். லாங் டியானிங் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. பல வருடங்களுக்குப் பிறகு முதல் முறையாக அவர் உண்மையான மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தார். தனக்கு உண்மையிலேயே ஒரு பேரன் இருக்கிறான் என்று உணர்ந்தார். லாங் டியானிங் எதிர்பார்த்தபடி சூரியன் உதித்த பிறகு பேய்கள் தாக்குதல் நடத்தவில்லை. ஆனால் பேய்களின் முகாமில் பரபரப்பு நிலவியது. பேய் அரசர் படைகளில் காயமடைந்தவர்களை மாற்றி இறந்தவர்களுக்கு உதவி காயமடைந்தவர்களை குணப்படுத்தினர். ஆனால் அந்த மூன்று தடை மந்திரங்கள் பேய்களுக்கு எந்த பயனையும் தரவில்லை என்று சொல்ல முடியாது. குறைந்தபட்சம் எரியாத உடல்கள் உணவாக பயன்பட்டன. பேய் அரசர் படைகளுக்கு சிறப்பு உணவாக அமைந்தது. சமினாகாவின் கடுமையான காயங்கள் காரணமாக அவன் உடனடியாக தன் பேய் கடவுள் தூணுக்குள் தனிமையில் சென்றான். பேய் படைகளின் அதிகாரம் வேலிஃபோருக்கு மாறியது. ஆனால் இந்த நேரத்தில் வேலிஃபோர் பயமுறுத்திகளை அழுத்தம் கொடுக்க துணியவில்லை. உடனடியாக தாக்குதல் உத்தரவு கொடுக்காமல் இருந்ததற்கு காரணம் அவர்களுக்கு போதுமான உணவு கிடைத்தது மற்றும் பயமுறுத்திகளின் தற்போதைய பலவீன நிலை. சமினாகா தன் குலத்தின் ஆழமான வலிமையை ஒரு பயங்கரமான தாக்குதலுக்கு மாற்றி அவர்களை மிகவும் பலவீனமாக்கினான். உண்மையில் பேய் படைகளின் வான்படை கிட்டத்தட்ட முழுக்க பயமுறுத்திகளால் ஆனது. இப்படிப்பட்ட சூழலில் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறையை எப்படி தாக்க முடியும்? லாங் டியானிங் மற்றும் லாங் ஹோசனுடனான போராட்டத்தில் வேலிஃபோர் மனிதர்களின் வலிமையை முழுமையாக உணர்ந்தான்.
அதனால் அவசரமாக செயல்பட துணியவில்லை. குறைந்தபட்சம் ஓய்வும் மறுசீரமைப்பும் தேவைப்பட்டது. ஒரு நாள் கழித்து மாலை நேரத்தில் டிராகன் ரெசிஸ்டிங் மலையிலிருந்து இரண்டு உருவங்கள் சத்தமின்றி வெளியேறி திசையை உறுதிப்படுத்தி புயல் காற்று மற்றும் பனியில் தெற்கு நோக்கி பயணித்தனர். சமினாகாவோ வேலிஃபோரோ இதை அறியவில்லை, ஆனால் நைட் கோயிலின் புனித நைட் தலைவர், அவர்களுக்கு எண்ணற்ற ஆச்சரியங்களை தந்தவன், ஏற்கனவே சென்றுவிட்டான். இப்போது டிராகன் ரெசிஸ்டிங் மலையில் ஒரே தெய்வீக நைட் லாங் டியானிங் மட்டுமே காவலுக்கு இருந்தார். நிச்சயமாக நைட் கோயிலின் உண்மையான மறைவு ஆயுதம் லாங் ஹோசென் இல்லை. லாங் டியானிங் பேய் படைகளுக்கு எதிராக தற்போதைய படை அமைப்பை தைரியமாக வைத்திருந்தால் அவருக்கு சொந்தமாக வலிமை இருந்தது. நைட் கோயிலை விட்டு வெளியேறிய லாங் ஹோசெனும் ஹான் யூவும் உற்சாகமாக இருந்தனர், ஏனெனில் அவர்கள் மற்றவர்களுடன் இறுதியாக மீண்டும் இணைய முடியும். லாங் ஹோசனுக்கு புரிந்தது, தன் தாத்தா மேலோட்டமாக ஒரு பணியை ஒப்படைத்தாலும் உண்மையில் லாங் டியானிங் தன் பங்களிப்பு புள்ளிகளை சரிபார்க்கவில்லை. எனவே ஒவ்வொரு பாதுகாப்பு கோட்டையிலும் ஒரு மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை உண்மையில் பெறுவானா என்பது தெரியாது. எனவே டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறையை விட்டு வெளியேறிய பிறகு அவர்கள் தங்கள் நண்பர்களுடன் மீண்டும் இணைய வேண்டும் என்று மட்டுமே இருந்தது. ஒரு வருடமும் ஆறு மாதங்களும் எல்லோரும் பிரிந்திருந்தனர். அவர்களை மீண்டும் சந்திக்கும் ஆவல் எல்லாவற்றையும் விட மிக அதிகமாக இருந்தது. மேலும் முதலில் அவர்கள் செல்லும் இடம் அசாசின்களின் கோயிலால் ஆளப்பட்ட எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறை, அங்கு கையேறிருக்கிறாள். லாங்ஹோசென் தன்னை அமைதிப்படுத்துவது கடினமாக இருப்பதை உணர்ந்தான். பெரும் உற்சாகம் அவனது ஆன்மீக ஆற்றலை ஒழுங்கற்று அலைபாயச் செய்து வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை உறிஞ்சுவதை பாதித்தது. இருந்தாலும் அவனால் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. கையேர், நீ இன்னும் நலமாக இருக்கிறாயா? ஒரு வருடமும் ஆறு மாதங்களும் ஆகிவிட்டன, உன் நினைவுகள் திரும்பி வந்துவிட்டனவா? என்னை இப்போது நினைவு கூற முடியுமா? இதை நினைக்கும்போது லாங்ஹோசனுக்கு உடனே பறக்கைகள் முளைத்து அவளிடம் வேகமாக பறந்து செல்ல வேண்டும் என்று தோன்றியது. அவர்கள் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறையை விட்டு வெளியேறி தெற்கு எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறைக்கு சென்றாலும் கோயில் கூட்டமைப்பின் பிரதேசத்தின் வழியாக தென்மேற்கு நோக்கி செல்ல வேண்டியிருந்தது. பேய்ப்படைகள் எல்லையில் புலிகளைப் போல் பதுங்கியிருந்தன, தொல்லைகளை சந்திக்க விரும்பவில்லை. கோயில் கூட்டமைப்பின் பிரதேசத்தில் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறை இயற்கையான தடையாக இருந்ததால் அவர்கள் முழு ஆற்றலையும் பயணத்தில் செலுத்தி வேகமாக முன்னேறினர். நட்சத்திர மன்னனின் வலிமையால் இருவரை சுமப்பது எந்த பிரச்சனையும் இல்லை. மேலும் ஹான் யூவின் உடலும் ஒளி பண்பு கொண்டது, அவனது உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் என்பது. எனவே நட்சத்திர மன்னனுக்கு அவனுடன் இரண்டாவது உயர் நெருக்கம் இருந்தது. லாங்ஹோசென் நேரடியாக ஆன்மீக ஆற்றலை வழங்க நட்சத்திர மன்னன் தன் முழு வேகத்தில் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறைக்கு பறந்தான்.
எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறை. புனித போர் ஒரு வருடமும் ஆறு மாதங்களாக நடந்து கொண்டிருந்தது. போர் மேலும் கசப்பாக மாறியது. ஆறு மாபெரும் கோயில்களில் தெற்கு மலைப்பாறைக்கு பேய்களின் தாக்குதலால் மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இரண்டாவதாக எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறை. ஒவ்வொரு மனித பாதுகாப்பு கோட்டையும் ஒரு கோயிலின் கண்காணிப்பில் இருந்தது. அசாசின்கள் கோயிலையும் நைட் கோயிலையும் ஒப்பிடும்போது மொத்த வலிமையில் ஒரு இடைவெளி இருந்தாலும் அது மிக பெரியதல்ல. ஆனால் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறைக்கு கடினமாக இருந்தது, அவர்களின் சிறப்பு திறன்கள் காரணமாக. நைட்கள் பாதுகாப்பு சூழலில் தங்கள் துணைகளை பயன்படுத்த முடியாவிட்டாலும் அவர்கள் கனரக கவச வீரர்களாகவோ அல்லது கனரக காலாட்படையாகவோ இருந்தனர். நகரத்தை பாதுகாக்கும் உலோகத் தடையாக இருந்தனர். ஆனால் அசாசின்களால் அது முடியாது. தாக்குதல் ஆற்றலில் அசாசின்கள் நைட்களை விட மிகவும் மேலானவர்கள். ஆனால் பாதுகாப்பு வலிமையில் அவர்கள் மிகவும் பின்தங்கியவர்கள். மறைந்திருத்தல், படுகொலைகள், எதிரிகளின் கூட்டத்தில் ஒரு தலையை எடுப்பது ஆகியவற்றில் அவர்கள் நிபுணர்கள். ஆனால் தொடர்ச்சியான தாக்குதல்களும் பாதுகாப்புகளும் அவர்களின் வலிமையல்ல, குறிப்பாக இதுபோன்ற பாதுகாப்பு போர்களில். இதனால் இந்த போரில் அசாசின்கள் கோயில் பேரழிவு இழப்புகளை சந்தித்தது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையில் பிரகாசமான தேவதை நைட் படை நிற்காவிட்டால் இது ஏற்கனவே சில முறை உடைந்திருக்கலாம். நைட் கோயில் அசாசின்கள் கோயிலுக்கு கணிசமான உதவி செய்தது. ஆனால் புனித போர் ஆறு முனைகளில் ஒரே நேரத்தில் நடந்து கொண்டிருந்தது. எனவே ஒவ்வொரு கோயிலும் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்த பிறகே மற்றவர்களுக்கு உதவ முடியும். எழுபத்திரண்டு பேய் கடவுள்களில் முதல் மூன்று பேய் கடவுளர்களும் அவர்களின் குலங்களும் இன்னும் புனித போரில் தோன்றவில்லை. நான்காவது மற்றும் ஆறாவது பேய் கடவுளர்கள் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறைக்கு ஒதுக்கப்பட்டிருந்தனர். நைட் கோயில் இவ்வளவு பெரிய அழுத்தத்தை தாங்க வேண்டியிருந்ததால் அசாசின்கள் கோயிலுக்கு உதவ வலிமை இல்லை. ஒரு வருடமும் ஆறு மாதங்களுக்கு முன்பு அசாசின்கள் கோயிலின் உயர்மட்ட வீரர்களில் மூன்றில் ஒரு பங்கு இறந்துவிட்டனர். ஷெங்யூவின் தலைமையில் கிட்டத்தட்ட எல்லோரும் காயமடைந்தனர். அசாசின்கள் கோயிலின் பழைய தலைமுறை வலிமையாளர்கள் ஒவ்வொருவராக போர்க்களத்தில் இறங்கி எதிரிகளுடன் உயிருக்கு உயிர் போராடினர். ஒவ்வொரு முறையும் பேய்களின் தாக்குதலை முறியடிக்க அசாசின்கள் கோயில் மிகப்பெரிய விலையை செலுத்த வேண்டியிருந்தது. தற்போது அசாசின்கள் கோயிலின் தலைவர் ஷெங் you exorcist மலைப்பாறையில் காவலில் நின்றார். இது ஒரு இயற்கையான கோட்டையாக இருந்தது. டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறையைப் போல் பொறாமைப்பட வேண்டியதில்லை. மலைத்தொடரில் இருந்ததால் பேய்களின் சுற்றிவளைப்புக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஒரு திசையில் இருந்து வரும் பேய் படைகளை தடுத்தால் போதும். ஆனால் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறையை ஒப்பிடும்போது இயற்கையான பாதுகாப்பு சற்று குறைவு. இதற்கு மோசமான சுற்றுச்சூழல் நிலைகளோ உயரமான உயரமோ இல்லை. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையின் கோட்டை மதில்கள் போரால் ஏற்கனவே அழிந்துவிட்டன. மந்திரங்களை வீசும் மந்திரவாதிகள் ஐம்பதுக்கும் குறைவாக இருந்தனர். இவர்கள் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையின் கடைசி மந்திர வலிமையாக இருந்தனர்.
அசாசின்கள் கோயிலின் கிட்டத்தட்ட அனைத்து வலிமையாளர்களும் எதிரிகளுக்கு முன்னால் நின்று கோட்டையை பாதுகாத்தனர். இந்த இடத்தை எவ்வளவு காலம் பாதுகாத்து வருகிறார்கள் என்பதை அவர்கள் மறந்துவிட்டனர். ஆனால் அதிர்ஷ்டவசமாக எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறை கடுமையான சேதத்தை சந்தித்தது போலவே தாக்கும் பேய்களும் பாதிக்கப்பட்டன. சமீபத்திய மாதங்களில் அவர்களின் தாக்குதல் அடிக்கடி இல்லை. கையேர் தற்போது எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையின் கோட்டைக்கு அருகில் கருப்பு உடையில் வெளிப்புற கவசம் இல்லாமல் இருந்தாள். அவளது கண்கள் பனிக்கட்டியைப் போல் குளிர்ந்தன. ஒரு வருடமும் ஆறு மாதங்களுக்குப் பிறகு அவள் முழு பெண்ணாக மாறியிருந்தாள். அவளது உருவம் மெலிந்து சமநிலையாக இருந்தது. ஒரு பெண்ணின் உடலில் இருக்க வேண்டிய அனைத்து அழகுகளும் அவளிடம் இருந்தன. லாங்ஹோசனுடனும் மற்றவர்களுடனும் பிரிந்த நேரத்துடன் ஒப்பிடும்போது இப்போதைய கையேர் மிகவும் குளிர்மையாக இருந்தாள். அவளது நினைவு இழப்புக்கு முந்தைய நேரத்துடன் ஒப்பிட முடியாது என்றாலும் அவளது கண்முன் நடக்கும் போர் இப்போது அவளுக்கு பயத்தை ஏற்படுத்தவில்லை. ஷெங்லிங்சின் மற்றும் ஷெங்யூ மறுபுறம் இருந்தனர். அவர்களின் முகம் வெளிறிப்போயிருந்தது. அவர்களின் வலது கைகளில் தடித்த கட்டுகள் கட்டப்பட்டிருந்தன. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையில் ஒரு புரோகிதரும் இல்லை, எனவே காயமடைந்தவர்களை மருத்துவர்கள் மட்டுமே கவனித்தனர். நிலைமையின் தீவிரத்தை உணரலாம். பெரிய தாத்தா, நான் போகட்டுமா? கையேர் திடீரென ஷெங்யூவை திரும்பி பார்த்து கேட்டாள். பேய்கள் ஏற்கனவே கோட்டையை தாக்கி இரு தரப்பினரும் கடுமையான நெருக்கமான போரில் மூழ்கியிருந்தனர். இதிலிருந்து எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையின் பாதுகாப்பு போர் இப்போது மிக முக்கியமான கட்டத்தில் இருப்பது தெரிந்தது. இல்லையெனில் எதிரிகளை கோட்டைக்கு அருகில் வர அனுமதித்திருப்பார்களா? எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையை தாக்கும் பேய்களின் முக்கிய படைகள் டிமானி பறவைகள், இருதலை டிமானி கழுகுகள், எரியும் பேய்கள், டிமானிக் ஓநாய்கள் மற்றும் ஏராளமான இரு கத்தி பேய்கள் மற்றும் டிமானிக் கண் வீரர்களால் ஆனவை. இப்படிப்பட்ட அமைப்புக்கு எதிராக டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறையுடன் ஒப்பிடும்போது வலிமையாளர்கள் குறைவாக இருந்தாலும் எண்ணிக்கையில் அவர்கள் வெற்றி பெற்றனர். இந்த காரணங்களால் அவர்களுக்கு உணவாக பயன்படுத்த ஏராளமான உடல்கள் இருந்தன.